அத்துணையும் காலை பல் விளக்குறதுல இருந்து குளிக்கிறதுல இருந்து அத்தனையுமே என்னென்ன உறுப்புகள் எவ்வாறு செயல்படுகிறது, நம்முடைய தூக்கம் பஞ்சபூத தத்துவத்தில் இணைந்து நாம் சிறப்பாக பயன்படுவோம். ஓரளவுக்கு நம்ம வந்து அந்த சமைக்கக்கூடிய உணவுகள் இயற்கை உணவுகள், இயற்கை முறையில் விளைந்த உணவுகளை, அரிசி அதெல்லாமே எடுத்துக்கிறோம். இருந்தாலும் இன்னும் நல்ல புரிதல் உங்களுடைய வகுப்பு எங்களுக்கு மாதத்திற்கு ஒரு வகுப்பாவது நீங்கள் ஒதுக்கிவிட வேண்டும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
நன்றி. நிச்சயமாக வாழ்க வளமுடன்.
இந்த நேரத்துல கஸ்தூரி மேடத்துக்கு நான் ரொம்ப நன்றி சொல்லிப்பேன். அவங்க தான் என்னை இன்ட்ரோடியூஸ் பண்ணி வச்சாங்க. டைம் இல்லாதனால நிறைய பேர் நான் சொல்ல மறந்துட்டேன், மன்னிக்கணும். கஸ்தூரி மேடம், காட்பாடியில் இருக்க கஸ்தூரி மேடம் தான்.
ஐயா வாழ்க வளமுடன். ஐயா வாழ்க
சொல்லுங்கம்மா.
நன்றிங்கம்மா, நன்றி நன்றி நன்றி
வளமுடன். ரொம்ப சிறப்பா பேசுனீங்கங்க ஐயா.
நன்றி
உங்களுக்கு எங்களுடைய மனமார வாழ்த்துக்கள். இதை வந்து நீங்க தொடர்ந்து அதனோட இது முழுமையா உடல் மனதை பத்தின முழுமையான இது வந்து விளக்கம் வார வாரம் கொடுக்கணும்னு உங்களை கேட்டுக்கிறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. என்னால முடிஞ்ச அளவுக்கு நான்
சுஜாதா மேம் மார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கோங்க. வாழ்க வளமுடன் ஐயா.
சொல்லிடுறேன்.
நன்றி ஐயா. நீங்க எப்ப ஃப்ரீன்னு சொல்லிடுங்க, நாங்க உங்களுக்கு வகுப்பு ஒதுக்கி நேரம் கொடுத்துடுறோங்க ஐயா. மாசம் ஒரு நாள் தான் இல்ல, நீங்க உங்களுடைய டியூட்டியை பண்ணிட்டு நீங்க சொல்லுங்க ஐயா.
சரிங்க, போதும்.
நன்றி. வாழ்க வளமுடன். கேள்வி பதில் நிகழ்ச்சி துவங்கலாம்.
நன்றி நன்றி.
வாழ்க வளமுடன். யாமினி அம்மா கண்டினியூ பண்றீங்களா?
சரிங்கம்மா, போலாம்.
வாழ்க வளமுடன் அம்மா.
கேட்க வேண்டிய
நன்றி.
நன்றிம்மா. வாழ்க வளமுடன்.
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தமிழ் ஆனந்த யோகம் வாழ்க வளமுடன். நன்றிங்க ஐயா. கேள்வி பதில் இருக்கிறவங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம். ரவிசங்கர் ஐயா அவர்கள் வாழ்க வளமுடன்.
அம்மா வாழ்க வளமுடன்மா.
வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன்.
அம்மா ஐயா வாழ்க வளமுடன். கேக்குதுங்களா?
கேக்குதுங்க ஐயா, வாழ்க வளமுடன் சொல்லுங்க.
வாழ்க வளமுடன் ஐயா. அம்மாவுக்கு வந்து ஆஸ்மா அலர்ஜி, ஆஸ்மாட்டிக் அலர்ஜிக்கு மாத்திரை மருந்தெல்லாம் நான் குறைச்சிட்டேங்கய்யா. குறைச்சிட்டு இயற்கையாவே எடுத்து அவங்களை கொண்டு வந்துட்டு இருக்கேன். இப்ப அந்த வீசிங்லாம் கொஞ்சம் குறையுது. ஆனாலும் அவங்களுக்கு வந்து பெருங்குடல் சரியா வேலை செய்யலன்னு நினைக்கிறேன்.
சரி.
அதனால அவங்களுக்கு மோஷன் போறதும் கஷ்டமா இருக்கு. அப்பப்ப மூச்சு திணறலும் அதிகமாவே இருக்கு. இது எப்படிங்க சரி பண்ணலாம்?
அவங்க வந்து முதல்ல ரெண்டு விஷயம் அவங்க கிட்ட மெயினா, ஒண்ணு நல்லா தூங்க மாட்டாங்க, ரெண்டாவது மனசு நிறைய கவலைகள், சோகங்கள், துக்கங்கள் ஏதோ ஒன்று பண்ணி யோசிச்சு இருப்பாங்க. இந்த ரெண்டு விஷயத்தை கரெக்ஷன் பண்ணாலே கொஞ்சம் குணமாயிடுவாங்க. இதுக்கு நீங்க என்ன பண்றீங்கன்னா, மோஷனை ஃப்ரீ பண்றதுக்கு மூக்கரட்டு நிலாவரை 2 பொடி எடுத்துங்க, அரை அரை ஸ்பூன் சுத்தல கலந்து இரவு சாப்பிட்ட பிறகு கொடுங்க. இரவு உணவு கண்டிப்பாக எளிமையா ஜீரணம் பண்ற உணவா கொடுக்கணும், அது ரொம்ப முக்கியம். அது கூட என்ன கொடுக்கலாம் அவங்களுக்குன்னா, வறுத்து அரிசியை வறுத்து கஞ்சியா கொடுக்கலாம், உப்புமா கொடுக்கலாம், இடியாப்பம் கொடுக்கலாம். இந்த மாதிரி ஈஸியா ஜீரணமான பொருட்களா நைட்ல கொடுங்க. எண்ணெய் கொஞ்சம் கம்மியா ஊற்றி உப்புமா பண்ணி கொடுங்க. அப்புறம் அதுல சிறுதானியம் செய்யப்பட்ட வகையில இட்லி, தோசை, இடியாப்பம் அந்த மாதிரி.
ஐயா ஆடியோ நடுவுல கட் ஆயிடுச்சுங்கய்யா கொஞ்சம். ஆடியோ கொஞ்சம் கடைசியில கொஞ்சம் கட் ஆயிடுச்சுங்க.
ஐயா வாழ்க வளமுடன். ஐயா திரும்ப கனெக்ட் பண்ணுவாங்க ஐயா.
ஹலோ,
ஐயா ஆடியோ கொஞ்சம் கட் ஆயிடுச்சு கடைசியில.
வாழ்க வளமுடன். கேக்குதுங்களா?
கேக்குதுங்கய்யா. வாழ்க வளமுடன். ஆடியோ கொஞ்சம் கட் ஆயிடுச்சுங்கய்யா.
கேக்குதுங்களா? மூக்கரட்டு, ஓகே ஓகே. மூக்கரட்டு நிலாவரை இந்த ரெண்டு பொடியும் ஒன்னா கலந்து நைட்டை கொடுத்தீங்கன்னா அந்த பெருங்குடல் சுத்தமாயிடும். சரிங்களா? உணவு முறை சொல்லிட்டா உங்களுக்கு எளிமையான உணவு அந்த மாதிரி எடுத்துட்டீங்கன்னா போதுமானது.
சரிங்கய்யா.
உட்காந்து தூங்க சொல்லுங்க, படுத்து தூங்கக்கூடாது. பெட்ல உங்களுக்கு மூலையில நல்லா தலைக்காலெல்லாம் கட்டிட்டு உட்காந்து தூங்க. தூங்கும் போது அப்படியே சாஞ்சிருவாங்க, அப்ப படுத்துக்கிட்டான் அப்படி படுத்துக்கலாம்னு சொல்லுங்க. தூங்கும் போது உட்காந்து தூங்கணும், ரொம்ப முக்கியம். ஏன்னா அவங்க வயசானவங்களுக்கு எப்பவுமே வந்து ஒரு சில விஷயங்கள் இயல்பா இருக்கும். எல்லா வயசானவங்களுக்கும் முதல்ல வர வந்து மரண பயம். ரெண்டாவது நம்ம சொந்த பந்தெல்லாம் விட்டுட்டு போறோமே, அவங்க எல்லாம் என்ன செய்வாங்களோ எது செய்வாங்க, இவங்கள நிறைய அக்கறை எடுத்துப்பாங்க. ஏன்னா அவங்க வாழ்ந்த ஆட்கள் இல்லையா, இவங்கெல்லாம் இப்படி இருக்கும், அவங்கள அறியாம உள்ளுக்குள்ள ஓடிட்டு இருக்கும். இதனாலே தூக்கம், நிம்மதியான தூக்கம் இருக்காது. அவங்களுக்கு என்ன பண்றீங்கன்னா கசகசாவை வந்து என்ன பண்றீங்கன்னா அரைச்சி கொடுத்தாலும் சரி, அவங்களை மென்னு சாப்பிட சொன்னாலும் சரி, மென்னு சாப்பிட்டா குளுக்கோந்து சேர்த்து சாப்பிடணும். அவங்களுக்கு சளியெல்லாம் இருக்குதுன்றீங்கன்னா குளுக்கோந்து வேண்டாம், வெறுமனே கசகசாவை அரைச்சி மிளகு பால்ல போட்டு கொடுக்கலாம். பால் எடுத்தாலும் சளி பிடிக்கும், அதனால வெறுமனே கசகசா மென்னு சாப்பிட சொல்லுங்க. டீ காஃபி எடுத்துக்கலாம், டீ கண்டிப்பா கொடுக்காதீங்க. சரிங்களா? டீ காஃபி சாப்பிட்றவங்களா இருந்தால் காஃபி மட்டும் கொடுக்கலாம், டீ கொடுக்க கூடாது. டீ கொடுத்தாலும் நிறைய சளி வந்துடும். சரிங்களா? இந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஒரு கூட மருந்து மாத்திரை, ஏன்னா இப்போ அவங்க வயசானவங்கன்ற போது இயற்கையா எதை கொடுத்தாலும் அவங்க உடம்புக்கு ஜீரணம் பண்ணி சத்தா தெரியாது. ஸோ அதனால இப்போ அர்ஜென்ட்டுக்கு என்ன பண்ணுங்க, மாத்திரை மருந்து கொடுங்க, அதிகமா கொடுக்க வேண்டாம். ஒரு எமர்ஜென்சி டைமுக்கு அப்படி கொடுத்துக்குங்க. சப்போஸ் அவங்க மூச்சு திணறல் அப்படிலாம் வருதுன்னா நெப்ளைசர் நீங்களே வாங்கி வச்சுக்கலாம் வீட்டுல. அந்த நெப்ளைசர் கொடுத்தீங்கன்னா அந்த மூச்சு சுவாச பாதை கிளியர் பண்ணிவிடும், அவ்வளவுதான். அதுக்கு டாக்டர்கிட்ட போய் அந்த நெப்ளைசர் வச்சு 300 ரூபா கொடுக்கறத 300 ரூபா கொடுத்தீங்கன்னா பிளிப்கார்ட்லேயே கிடைக்குது. அதை நீங்க ஆப்ரேட் பண்ணிட்டு அதுக்குள்ள லிக்விட் எல்லாமே கிடைக்குது. போட்டுட்டீங்கன்னா அவங்க அந்த சுவாசம் பண்ணாங்கன்னா நுரையீரல் சுத்தமாயிடும், அப்ப நல்லா தூக்கம். இவ்வளவு பண்ணிட்டா போதும் போதும்.
ஐயா அது வந்து நான் ஒரு விஷயங்க, இது எல்லாமே பண்றேங்க. ஆனா எல்லாமே குறைச்சிட்டேன். ஏன்னா நெபுலைசர்ல கலந்துக்கிற 2 மருந்துல ஒரு மருந்து வந்து டீப் ஸ்டீராய்டுங்கய்யா. அந்த ஸ்டீராய்டு கொடுத்தாதான் வெளியே வருதுங்கிற மாதிரி இப்ப ஆயிடுச்சு அவங்களுக்கு.
சரி.
இப்ப இருமுனாலும் அவங்களுக்கு சளி வெளியே வர மாட்டேங்குது.
ஓ ரொம்ப சரி,
ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், ஸ்டீராய்டை குறைக்கணுங்கிறதுக்காகவே குறைச்சிட்டேன். இது ஒண்ணுங்க.
நல்லது.
வந்து இதோட 10 பொருள்கள் நான் மிக்ஸ் பண்ணி அவங்கள காலையில குடிக்கிற மாதிரி பண்ணிட்டு இருக்கேங்க.
நல்லது நல்லது.
அது காலையில கொடுக்கக்கூடாது, ராத்திரி தான் குடிக்கணுங்களா அந்த மாதிரி?
ஆமா, ஏன்னா இரவு வந்து இப்போ பனி சீசனு, சில் காத்து மூக்குல இழுத்தா கூட சளியா மாறிடும். அவங்க ரூம் சில்னஸ்ல இருக்கக்கூடாது. ரூம் ஹீட்டர் வச்சுட்டீங்கன்னா இன்னும் நல்லது.
ஓகேங்க. அது மாரி இந்த 10 பொருள் கலந்து குடுக்கறதுனால ஒண்ணும் ப்ராப்ளம் வராது இல்லைங்கய்யா? வேதிப்பொருள் நம்ம மூக்கிரட்டை, நிலாவரை, கீழாநெல்லி, கரிசலாங்கண்ணி எல்லாத்தையும் கலந்துர்றேங்கய்யா நானு.
தப்பு இல்லை, தப்பு இல்லை. என்னென்ன பண்ணி அது வேணாங்க ஐயா. நீங்க ஒண்ணு சின்ன ஒரு நல்ல விஷயம் தான், அதுல பொருள்ல எந்த தப்பும் கிடையாது. அந்த உணவு அதை ஜீரணம் பண்ணி சத்தா பிரிக்கிறதுக்கு முடியல. அப்ப நீங்க என்ன பண்ணுங்க, ஒரு மணி திரிகடுகு மட்டும் எடுத்தா போதும். சுக்கு, மிளகு, திப்பிலி சேர்ந்த திரிகடுகு மாத்திரையா கொடுத்தாலும் சரி, பவுடரா வாங்கிட்டு அது சுட்டல கலந்து கொடுத்தாலும் சரி, கொதிக்க வச்சு அதுல வெள்ளம் கொட்டி கொடுத்தாலும் சரி, அது பெஸ்டா இருக்கும். காலையிலே கொடுக்கலாம், டீ மாதிரி காலையில கூட கொடுக்கலாம். காலையும் கொடுக்கலாம், மாலையிலையும் கொடுக்கலாம்.
சரிங்க. மிக்க நன்றிங்க.
நன்றி நன்றி.
நன்றிங்கய்யா. வாழ்க வளமுடன் ஐயா. மிக்க நன்றிங்க.
நன்றிங்க ஐயா.
ஐயா பேட்டரி லோ, நான் சார்ஜர் எடுத்துட்டு வந்துட்டுங்களா?
வாழ்க வளமுடன்.
பேட்டரி கொஞ்சம் லோவா இருக்குது. ஒரு 2 நிமிஷம் கொடுத்துட்டு சார்ஜர் 2 செகண்ட் நான் வந்துடுறேன்.
சரிங்க ஐயா. வாங்க ஐயா, வாங்க வாங்க.
நன்றி நன்றி.
வாழ்க வளமுடன்.
ஒரு மாதமா வலி ஜாஸ்தியா இருக்கு. yoga பண்ணேன், நம்ம maharishi yoga.
சரி சரி
அப்படி இருந்தும் ஹாஸ்பிட்டல் போனேன். கொஞ்சம் ட்ரீட்மெண்ட் எடுத்தா எலும்பு தேய்மானமா இருக்கு, முதுகு எலும்பு அப்படின்றாங்க. ஆனா என் உள்ளுணர்வு அது மாதிரி இருக்காது.
சரி
நம்ம தொடர்ந்து பயிற்சி, உடற்பயிற்சிலாம் செஞ்சுட்டு வரோம், dhiyanam பண்ணிட்டு வரோம். அப்புறம் எப்படி நம்மளுக்கு தேய்மானம் இருக்கும் அப்படின்ட்டு. ஆனா எல்லா வேலையும் செய்யறேன், உணவுலாம் கூட நல்லா ஜீர்ணிக்குதுங்க ஐயா. பின்னாடி முதுகு பக்கம் வலிக்குது.
சரி
அதுக்கு என்ன காரணம்?
சரி
ஒரு 2 மாசமாவே இருக்குங்க ஐயா.
சரி. தூக்கம் எப்படி இருக்கு உங்களுக்கு?
தூக்கம் நல்லா படுத்தேன்னா காலையில தாங்க ஐயா எழுந்துப்பேன். ஒரு 4:30 5 மணிக்கெல்லாம்.
ஏஞ்சிக்கும் போது பிரிஸ்கா ஏஞ்சிக்கிறீங்களா? கொஞ்சம் படிச்சு போட்டா மாதிரி
கொஞ்சம் மந்தமா தாங்க ஐயா இருக்கும். இப்பதான் கொஞ்ச காலமா காலத்துல இருந்துதான் இருக்கு.
கொஞ்சம் அதான் சரி சரி. அது கொஞ்சம் பெயினோட ஏன்டா ஏஞ்சிக்கிறோம் அந்த மாதிரி ஒரு நிலை இருக்கும்.
கரெக்டுங்க ஐயா. கொஞ்ச நேரம் படுக்கலாம்.
அப்படி இருக்குதுனாலே அப்படி இருக்குதுனாலே நீங்க நல்லா தூங்கலான்னு அர்த்தம்.
ஓ!
புரியுதுங்களா? உங்க உடம்பு தூங்குது, மனசு தூங்குறது இல்லை. மனசு அனிச்சையா மாறிட்டு இருக்கு.
ஆ.
மனசு அனிச்சையா மாறினது சரியான தூக்கம் இல்லை. ஒண்ணு இல்லைங்க, உங்க முதுகெலும்பெல்லாம் தேஞ்செல்லாம் போகாது.
ஓ!
அந்த முதுகெலும்பை பிடித்து கொள்கின்ற எலும்பு இப்படி அடுக்கி அடுக்கி இருக்கும்.
ஆ.
அதை வந்து தசைகள் இப்படி இறுக்கி பிடிக்கணும்.
ஆ.
இப்போ உங்களுக்கு என்னாச்சுன்னா தசைகள் லூஸ் விட்டுருச்சு.
ம்.
ஏன் தசை லூஸ் விட்டுருச்சு அப்படின்னா கல்லீரலுக்கும் நம்ம உடம்புல இருக்கிற தசை மண்டலத்துக்கும் சம்மந்தம் இருக்கு.
ம்.
தூக்கம் இல்லைன்னா கல்லீரல் பாதிக்கும், கல்லீரல் பாதிச்சுன்னா தசை மண்டலம் பாதிக்கும், தசை மண்டலம் லூஸ் விட்டுரும். அப்போ உள்ள இருக்கிற எலும்பு இப்படி ஆடி ஆடி ஷேக் ஆகி ஷேக் ஆகி உங்களுக்கு வலி வருது. ஸோ அப்ப நீங்க தூக்கத்தை கரெக்ஷன் பண்ணாலே போதும், உங்க முதுகெலும்பு சரியாயிடும். இப்போதைக்கு நீங்க என்ன பண்ணுங்க, மகராசனம் இந்த முதுகு தண்டு சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் நிறுத்திக்கங்க.
ஆ.
அதுக்கு அது கொஞ்சம் ரெஸ்ட் கொடுக்கணும்.
ஆ.
சரியா? கண்டிப்பாக பெட்ல படுக்கக்கூடாது.
இல்லைங்க ஐயா, பெட்ல எல்லாம் படு.
தரையில
ம்.
பாய் போட்டு இல்ல பெட்ஷீட் போட்டு தலைக்காணி இல்லாம படுத்தா இன்னும் சிறப்பு.
ம்.
என்னன்னா மெல்லமா தலைக்காணி வச்சுக்கோங்க, வச்சுட்டு படுங்க. தூக்கத்தை கரெக்ஷன் பண்ணுங்க. தூக்கத்தை கரெக்ஷன் பண்றதுக்கு என்ன பண்ணலாம்னா, நைட்டு இரவு உணவு உண்ட பிறகு தூங்க போகும்போது கசகசா பிளஸ் புழுக்குந்து இது ரெண்டுத்தையும் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து வாயில போட்டு நல்லா மென்று சாப்பிட்டு சுட்டண்ணி குடிச்சிட்டு படுங்க. தூக்கம் நல்லா வரும்.
சரிங்க ஐயா.
தூக்கம் மாத்திரை போட்டு பழகிடாதீங்க.
இல்ல இல்லைங்க ஐயா, நான் மெடிசனே ரொம்ப அவாய்ட் பண்ணிட்டேங்க ஐயா.
நல்லது நல்லது. இதை கொஞ்சம் செஞ்சு பாருங்க.
ம்.
அதுக்கப்புறம் உங்க தசைநாள் ஸ்ட்ரென்த் ஆகிறதுக்கு இன்னொரு உணவும் சொல்லிடுறேன். என்னன்னா, கோதுமை நைட்டு ஊற வச்சு காலையில எடுத்து சாப்பிட்டீங்க அப்படின்னா அந்த தசை மடங்குக்கு அவ்வளவு ஹெல்த்தி.
ம். ஆ சரிங்க ஐயா.
கோதுமையை நைட்டு ஊற வச்சு காலையில எடுத்து நல்லா மென்று சாப்பிடலாம், அல்லது முளைக்கட்டியும் சாப்பிடலாம்.
ஆ சரிங்க ஐயா. ரொம்ப நன்றிங்க ஐயா. அதே மாதிரி தற்சோதனையும் சொன்னீங்க. அது கொஞ்சம் மனசுல கொஞ்சம் இதுவா குற்ற உணர்ச்சியாவே இருக்கும். எழுதுனாதான் தற்சோதனையா, நம்ம மனசு அப்பவே கொஞ்சம் நார்மலா பண்ணிட்டா என்னன்னு தெரிஞ்சு அதுவும் விளக்கி சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா.
நன்றிங்கம்மா, நன்றி.
வாழ்க வளமுடன் ஐயா.
நன்றிங்கம்மா. வாழ்க வளமுடன். அடுத்ததாக சசி அண்ணா அவர்கள் வாழ்க வளமுடன்.
ஐயா வாழ்க வளமுடன் ஐயா.
வணக்கம், வாழ்க வளமுடன். சொல்லுங்க.
ஐயா, இந்த ஆர்ஓ வாட்டர் குடிக்கிறத அவாய்ட் பண்ண சொன்னீங்க. அதுக்கு பதில் அந்த ஆர்ஓ வாட்டரை பானை தண்ணி பானையில போட்டு அதுல எலுமிச்சம்பழமும் குக்கும்பர் ஸ்லைஸும் போட்டுட்டு நைட்டு ஒரு 2
பிளஸ் புதினா, புதினா போடணும். புதினா ஒரு
புதினா, லெமன், அப்புறம் அங்கே
கரெக்டா சொல்லிடுறேன் பாருங்க. ஏன்னா அந்த டைம் இல்லைன்னா ஷார்ட்டா சொல்லிட்டேன். ஒரு பானை தண்ணிக்கு ஒரு கைப்பிடி புதினா, அப்புறம் ஒரு எலுமிச்சம்பழத்தை ஸ்லைஸ் ஸ்லைஸா கட் பண்ணிக்கோங்க.
ம் ம்
அதுக்கப்புறம் குக்கும்பர் ஒரு கைப்பிடி குக்கும்பர், இது எல்லாம் ஒன்னா ஒரு மெல்லிய துணியில மூட்டை கட்டி தண்ணியில போட்டுருக்கு.
ம் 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 ஓகேங்க ஓகேங்க. ஆ
அப்பதான் காலையில எடுத்து அப்படியே போட்டுட்டு நம்ம தண்ணி வடிகட்ட தேவை இருக்காது. இல்லைன்னா இதெல்லாம் போட்டுன்னா காலையில எடுத்து வடிகட்டணும். ரெண்டுத்தையும் எது வேணா செய்யுங்க, உங்க விருப்பம்.
அப்படி அந்த அந்த ட்ரீட் பண்ண வாட்டரை நம்ம எத்தனை ஒரு நாள் 2 நாள் கூட வச்சுக்கலாமா ஐயா? ஒன்றும் ஆகாதுல்ல?
அன்னைக்கு மறுநாள் ஃபுல்லா ஒரு பானை தண்ணி ஒரு நாள் ஃபுல்லா உங்களுக்கு குடும்பத்துக்கே சரியா போயிடும், குடிக்கிறதுக்கே சரியா போயிடும், சமையலுக்கு சரியா, சமையலுக்கு வேணா யூஸ் பண்ணுங்க, இல்ல குடிக்கிறதுக்கே சரியாயிடும்.
சரி சரிங்க. ம்
உங்க குடும்பத்துல 4 பேர் இருக்கிறா, 4 பேர் ஒரு 2-2 லிட்டர் குடிச்சா சரியா போயிடுங்க. பானை நான் மிஞ்சி போனா ஒரு 10 லிட்டர் குடிக்கும்னு நினைக்கிறேன் பானை. நீங்க எந்த பானை வச்சிருக்கீங்க எனக்கு தெரியல.
ம் ம்
ஒரு மீடியம் சைஸ் பானை நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆனா ஒரு நாள் கூட அதை யூஸ் பண்ணலாம், மறுநாளும் யூஸ் பண்ணலாம், ஒன்றும் தப்பு.
சரிங்க
நான் கண்டிப்பா ஃப்ரிட்ஜ் வாட்டர் யூஸ் பண்ணக்கூடாது. நான் நிறைய விஷயம் சொல்ல டைம்ல ஐயா சொன்ன மாதிரி நான் ஒரு ஒரு பார்ட்டா எடுத்து நான் இனிமேல் சொல்ல பாருங்க.
சரிங்க. அப்ப நீங்க இது வேற ஒரு பார்ட்ல கவர் பண்றதா பண்ணுங்க. ஒன்றும் போதும், இதோட போதுங்க. அது ஏன் நான் தண்ணி ஏன் குடி
இல்ல இப்ப நீங்க இது ஏன் குடிக்கணும்னா அல்கலைன் வாட்டரா மாறணும். உடம்புல வந்து அல்கலைன் வந்து தேவை. நம்ம உண்ணப்படுற உணவுல ரொம்ப
இல்ல இல்ல, அது புரிஞ்சுது, அது புரிஞ்சுதுங்க. ஏன் குடிக்க அதுல என்ன அப்படியே குடிச்சா அதுல என்னங்க அதுல பிரச்சனை? அதுல ஆர்ஓ வாட்டர் அப்படியே தானே குடிச்சிட்டு இருக்கோம்.
அப்படியே குடிச்சீங்கன்னா என்ன நடக்கும்னா கண்டிப்பாக அதுல சில சத்துக்கள் ஃபில்டர் ஆகி தான் வருது.
தண்ணிக்கு உண்டான நீர் சத்து இல்லாத போயிடும். உயிர் சக்தியால கம்மியா இருக்கும். அந்த வாட்டருக்கு நீ ஒண்ணு வேணா ஆரோ வாட்டர் எடுத்து மீன் தொட்டில ஊத்துங்க, மீன் உயிரோட இருக்காது.
ம், ம்.
நீங்க செக் பண்ணி கூட பாருங்க.
ஓ!
அப்ப உயிரற்ற தண்ணீரை நம்ம குடிச்சிட்டு இருக்கோம்.
ஆமா, ஆமாங்க. சரிங்க, சரிங்க.
அதனாலதான் அந்த உயிரோட்டம் பண்ணுவதற்கு தான் ஈழ பாஸ்கர் ஐயா ஒரு ஐடியா சொல்லியிருக்காங்க. அந்த மீன் தொட்டில ஒரு பபுள் போடுறதுக்கு ஒரு மிஷின் போடுவீங்க இல்லையா,
ம், ம். ஆமாங்கய்யா.
பபுள் வந்துட்டே இருக்கும். அந்த பபுள் மிஷினை நீங்க ஆரோ வாட்டர் குடிச்சு வச்சு பானைக்குள்ள போட்டுருங்க, நைட் எல்லாம் ஓடட்டும், அப்ப ஆக்சிஜன் வந்துடும் தன்னாலே அந்த தண்ணிக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம், ம். ஓகே, ஓகே.
நான் செஞ்சும் பார்த்தேன், நல்லாதான் இருக்கு.
சரி, சரி. ஆஹா, ஆஹா.
அப்படி பண்ணீங்கன்னா உங்களுக்கு தண்ணி சுத்தமாயிடும், அழகா சாப்பிட்டுக்கலாமே. இது பண்ணீங்கன்னா அல்கலைனா மாறிடும். அதை போட்டீங்கன்னா தண்ணியில் ஆக்சிஜன் வந்துடும்.
சரி.
அப்ப தண்ணி உயிரோட்டம் வந்துடும்.
ம், ம்.
அந்த உயிரோட்டம் இருக்க தண்ணி குடிச்சீங்கன்னா கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் வராது.
சரிங்க, சரிங்க. ஐயா, அந்த சோப்பு கூட அந்த பைத்த மாவு, கடல மாவுலாம் போட்டுட்டு அதுல ஏதோ காய் போட சொன்னீங்க சோப்பு.
நன்றி. சோப்பு காய், சோப்பு காய், பூங்காங்காய் சொல்லுவாங்கல்ல, சோப்பு காயின்னு சொல்லுவாங்க.
அது எங்க நாட்டு வைத்திய கடையில கிடைக்குமா ஐயா அது?
கண்டிப்பா கிடைக்கும், கண்டிப்பா கிடைக்கும். அதுல
அத
இப்ப எல்லா
கொட்டை இருக்கும்,
வாங்கி பவுடர்
ப்ரொவிஷன்ஸ் வாழ்க வளமுடன்.
கொட்டையை நீக்கிறீங்க.
அத அத வாங்கி பவுடர் பண்ணிட்டு அத வாங்கி பவுடர் பண்ணிரணுமாங்கய்யா?
இப்ப எல்லா ப்ரொவிஷன் ஸ்டோர்லயுமே விக்கிறாங்க ஐயா.
ஆமாங்க, நீங்க சீக்கா இருக்கிற மிஷினை கொடுத்தா போர் பண்ணி கொடுத்துருவாங்க.
Okay, okay. நன்றிங்க, நன்றிங்க. வாழ்க.
அது கூட நீங்க கடல மாவு, பைத்த மாவு, பச்சரிசி மாவு எது வேணா கலந்துக்கலாம்.
ஐயா ஐயா அதுல மேல இருக்க தோல் மட்டும்தான் யூஸ் பண்ணணும், உள்ள இருக்க கொட்டையை நம்ம எடுத்துடணுங்க ஐயா. அதே மாதிரி
எடுத்துடணும், கொட்டை எடுத்துடணும்.
இன்னொரு சந்தேகம் ஐயா, அந்த தேற்றான் கொட்டையை நான் யூஸ் பண்ணேன், அது மேல இருக்க தொலியை எடுத்துட்டு அந்த உள்ள இருக்க கொட்டையை யூஸ் பண்ணணுமா இல்ல தொலி யூஸ் பண்ணணுமா, அது எனக்கு சந்தேகம்.
சரிங்க, கொட்டை தான் யூஸ் பண்ணணும்.
சரிங்க ஐயா. ஆனா அந்த தொலியோட போட்டேன், அது ஒண்ணுமே ஆக்டிவேட் ஆகல, அதனால தான் சரி கேட்டேன்.
கொட்டையை எடுத்து பானை உரத்தை தேய்ங்க. பானை உரத்தோட 2-3 வாட்டி தேய்ச்சிங்கன்னா அந்த கொட்டையில இருக்கிற இதுவெல்லாம் அந்த பானையில போய் ஒட்டிடும்.
உள்ளுக்குள்ள.
அதுக்கப்புறம் நீங்க தண்ணி ஊற்றி உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள உள்ளுக்குள்ள
சரிங்க ஐயா, சரிங்க ஐயா, நன்றி ஐயா.
அந்த மாதிரி பண்ணுங்க, நல்லா இருக்கும்.
இன்னொன்னு, உங்களுடைய தொலைபேசி எண் கேட்டிருக்காங்க, ஷேர் பண்ணட்டுங்களா?
சொல்லுங்க, பண்ணுங்க பண்ணுங்க பண்ணுங்க.
நல்லதுங்க ஐயா, வாழ்க வளமுடன். நன்றி.
நன்றி.
அடுத்துமா.
நன்றிங்க. வாழ்க வளமுடன்.
நன்றி நன்றி. வாழ்க வளமுடன். அடுத்ததாக சித்ரா அம்மா அவர்கள் வாழ்க வளமுடன்.
ஐயா வாழ்க வளமுடன் ஐயா.
வாழ்க வளமுடன்.
இன்னைக்கு உரை ரொம்ப சிறப்பா இருந்ததுங்க ஐயா. நிறைய நாங்க ஃபாலோ பண்றது தான். நீங்க சொன்னது அந்த உப்பு, கல்லுப்புல முருங்கைக்கீரை போட்டு தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கோம்.
சரி,
பானை தண்ணி மட்டும் நான் வந்து நீங்க சொன்ன மாதிரி, அது நீங்க சொன்னது டீடாக்ஸ் வாட்டர் வந்து டெய்லி குடிக்கலாமான்னு தெரியல.
சந்தோஷம்.
நாங்க என்ன பண்ணோம்னா நன்னாரி வேறு, வெட்டி வேறு, தேத்தாங்கொட்டை, மிளகு, ஜீரகம், வெந்தயம் ஒரு ஒரு பிஞ்சு பானைக்குள்ள போட்டு வச்சுட்டு, அதுதாங்க ஐயா.
குடி பெஸ்ட் பெஸ்ட்.
அந்த தண்ணி ஒரு நாள் நம்ம மீதியாயி அடுத்த நாள் வச்சுட்டோம்னா அதுல புழு வருங்க ஐயா. அப்போ உயிரோட்டம் வந்துருச்சுன்னு தானே ஐயா அர்த்தம் அதுல.
ஆமாங்க, 100% கரெக்டுங்க. அது கூட பண்ணலாம். நிறைய மெத்தட் இருக்கு. நான் ஒரு சிம்பிள் மெத்தட் சொன்னேன், அவ்வளவுதான்.
அந்த தண்ணி தாங்க ஐயா குடிக்கிறோம். நீங்க சொன்னதுல என்னன்னா, இந்த உணர்வுகள் மட்டும்தான் என்னதான் வேதாத்திரியத்துக்குள்ளேயே இருந்தாலும் இந்த வாழ்க்கை முறை வந்து பாத்தீங்களா, பசங்களால பேரண்ட்ஸ் வயசானவங்க இருக்கும்போது அவங்க அந்த வீசிங் இதெல்லாம் சொல்லும் போது நமக்கு அந்த கவலைகள் இதெல்லாம் வந்து அதை மட்டும் இன்னும் கொஞ்சம் நிறைய மாத்த வேண்டியிருக்குங்க ஐயா. அப்புறம் எனக்கு ஒரு கேள்வி
அது மாறுமா?
கேள்வி சொல்லுங்க.
ஐயா எனக்கு என்னன்னா, எனக்கு ஹீமோகுளோபின் இம்ப்ரூவ் பண்றதுக்காக ஒரு நேச்சுரோபதி டாக்டர் வந்து தனித்தனியா எடுக்காம பீட்ரூட்டு, கருவேப்பிலை, இஞ்சி, ஒரு நெல்லிக்காய் எல்லாத்தையும் ஒண்ணா அரைச்சு ஜூஸா குடிக்க சொன்னாங்க. கடந்த ஒரு 15 நாள், அது 15 நாளா குடிச்சதுக்கு எனக்கு நாக்குல புண்ணு வருதுங்கய்யா.
தாராளமா.
தொண்டைக்கு பக்கத்துல நாக்குல புண்ணு வந்து எச்சில் முழுங்கும் போது எனக்கு பெயின் ஆகுது. அப்போ எனக்கு அது அசிடிட்டி ஆகுதுங்களா?
கண்டிப்பா. என்ன விஷயம்னா, ஒரு சில விஷயங்கள் வந்து இப்போ அதுல வந்து நீங்க நெல்லிக்காய் சேர்க்க, நெல்லிக்காய் நல்லதுதான், நெல்லிக்காயில எந்த தப்பும் இல்லை.
ம்.
நம்ம உடம்பு அதை சரியா ஜீரணம் பண்ணக்கூடிய தன்மை இல்லை, அதுல இருக்கிற புளிப்பு தன்மை கூட உங்களுக்கு இந்த மாதிரி ஆகலாம். நீங்க அதுக்கு பதிலா என்ன பண்ணீங்க, என்னென்ன போட்டு சொன்னீங்க? பீட்ரூட்டு, கருவேப்பிலை,
பீட்ரூட்டு, கருவேப்பிலை, ஒரு சின்ன பீஸ் இஞ்சி, ஒரு நெல்லிக்காய்.
நெல்லிக்காய் போட்டீங்க இல்லையா? இதுல வந்து தவிர்க்க வேண்டியது என்ன பண்ணீங்கன்னா, இந்த காம்பினேஷன் நல்ல காம்பினேஷன் தான், அதுல எந்த தப்பு இல்லை.
ஆ.
உங்க உடம்புல இருக்கிற வாதபித்த சிலோத்தமத்துக்கு மேட்ச் ஆகிற மாதிரி நம்ம இந்த இதை மாடிஃபை பண்ணிக்கணும். ஆனா இவர் வாதபித்த சிலோத்தமம் சேர்த்து தான் கொடுத்துருக்காரு.
சரிங்கய்யா.
ஆனா நீங்க இன்னொரு விஷயம் பண்ணுங்க, இது அப்படியே கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிட்டு, இதுல எந்த தப்பும் இல்லை, இது ஸ்கிப் பண்ணிட்டு உங்க உடல் வாழ்க்கை ஏற்றப்பறம் என்ன பண்ணுங்க, carrot, apple, beetroot, ABC juice.
ம். ம். அது எனக்கு ஒத்துக்குதுங்க ஐயா.
Apple கொஞ்சம் உடல்
அது நல்லா ஒத்துக்குது.
அது செய்யுங்கன்ற, அது செய்யலாம்.
சரி.
அல்லது மாதுளம்பழ ஜூஸ் எடுத்துக்கலாம். மாதுளம்பழ ஜூஸ் எப்படி எடுக்கணும்னா, மாதுளம்பழத்தெல்லாம் பறிச்சு போட்டு இந்த உருளைக்கிழங்கு ஸ்மாஷர் இருக்கும் இல்லையா, உருளைக்கிழங்கு ஸ்மாஷ் பண்றதுக்கு ஒரு அதை வச்சு நசுக்கி அதுல இருந்து ஜூஸ் எடுக்கணும்.
சரிங்க. ஆமாங்க.
மிக்சியில போட்டு
மிக்சியில போட்டு தண்ணி விட்டு அடிச்சு எடுக்க கூடாதுங்களா?
எடுக்கக்கூடாது. நீங்க இந்த மாதிரி மிக்சியில போடாம இந்த ஸ்மாஷர் வச்சு நல்லா நசுக்கினீங்கன்னா ஜூஸ் வந்துடும். ஒரு பெரிய பாத்திரம் சின்ன மாதிரி இருக்கும் இல்லையா, பெரிய கிண்ணம், அந்த பெரிய கிண்ணத்துல போட்டு மட்டமா இருக்கிற பெரிய கிண்ணத்துல போட்டுட்டு ஸ்மாஷர் வச்சு ப்ரெஸ் பண்ணுங்க, சரியாயிரும். அல்லது ஜிப்லாக் பிளாஸ்டிக் கவர் இருக்கு இல்லையா, அதுக்குள்ள போட்டுட்டு பூரி திரட்டும் பார்த்தீங்களா, அதை வச்சு திரட்டினாலும் உள்ள ஜூஸ் வந்துடும்.
ம்.
ஸோ அந்த ஜூஸ் எடுத்து குடிச்சு பாருங்க, டேஸ்டியாகவும் இருக்கும் உங்களுக்கு நல்லா. அதுல நீங்க தண்ணி கலந்துக்கலாம், லைட்டா லெமன் கலந்துக்கலாம், நல்லா இருக்கும். அதே மாதிரி பீட்ரூட் கண்டிப்பா லெமன் சேருங்க. சேர்த்தீங்கன்னா தான் உங்களை ரத்தமா மாற்றக்கூடிய செயலூக்கி வந்து அது லெமன் ஜூஸ். பீட்ரூட் ஜூஸ் மட்டும் குடிக்கிறீங்கன்னா கண்டிப்பாக அதுக்கு லெமன் சேருங்க, ஒரு 3 செட்டு 5 செட்டு சேருங்க, அப்போ உங்களுக்கு ஹீமோகுளோபின் இருக்கும்.
Lemon juice. சரி.
அப்படியே இப்போ வாய்ப்புண்ணுன்னு சொல்லுவீங்க,
இப்ப இந்த த்ரோட்ல புண் இப்ப இந்த த்ரோட்ல அந்த நாக்குல வந்த புண்ணுக்கு வெறும் தயிர் சாதம் மட்டும் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
சொல்லுங்க சொல்லுங்க.
அது போதுங்களா ஐயா?
இல்ல வேண்டாம், அதுதான் அது தயிர் சாதம் சாப்பிடுங்க மனசுல கூட. இன்னொன்னு சொல்றேன், கருப்பு பட்டை உள்ள திராட்சை இருக்கு இல்லையா,
ஆமாங்கய்யா.
அதை ஒரு 70 எண்ணிக்கை எடுத்து காலையிலேயே நல்லா கொதிக்க வச்சிருங்க. ஒரு அரை லிட்டர் தண்ணி ஊத்துங்க, 200 ml வரைக்கும் கொதிக்க வைங்க.
ம்.
கொதிக்க வச்சு கை ஆறிட்ட பிறகு கை வச்சு நல்லா தசைஞ்சு அந்த ஜூஸை வடிகட்டி எடுத்து வச்சுக்கோங்க. இரவு தூங்கும் போது குடிச்சு பார்த்து
சரிங்கய்யா.
வாய் புண்ணும் சரியாகும், பிளஸ் இதுவும் ஹீமோகுளோபின் ரைஸ் ஆயிரும். ஒண்ணு. இன்னொன்று என்னன்னா, காலையில கொஞ்சம் தேங்காய் பால் எடுக்கணும்.
ம். சரிங்க.
தேங்காய் பால் எப்படி எடுக்கணும்னா, அந்த தேங்காய் மேல இருக்கிற கருப்பு இதை கூட சீவி வெள்ளையா இருக்கிற தேங்காய் தான் யூஸ் பண்ணுவோம். நிறைய பேருக்கு தெரியறது இல்ல, தேங்காய் எடுத்து அப்படியே போட்டுருவாங்க.
சரிங்க.
அப்படி பண்ணக்கூடாது. தேங்காய் மேல வெறுமனே தேங்காய் மென்னு கூட சாப்பிடணும், மென்னு கூட சாப்பிடலாம்.
மென்னு சாப்பிட்டுங்க.
அது மாதிரி மென்னும் சாப்பிட்டுக்குங்க. அல்லது கொப்பரை தேங்காய் இருந்தாலும் அந்த கொப்பரை தேங்காய் மேல இருக்கிற இதை சீவிட்டு கொப்பரை தேங்காய் மென்னு சாப்பிட்டாலும் அந்த புண்ணு ஆறிடும்.
சரிங்கய்யா, சரிங்க.
கெசகசா மென்னு சாப்பிட்டாலும் புண்ணு ஆறிடும். இந்த மூணு விஷயத்தை எது வேணா பண்ணுங்க, உங்க விருப்பம்.